உலகில் தாய் பாசமுள்ள கடக ராசி நேயர்களே, வாவ் சொல்றதுக்கு நீங்கள் தயாராக இருங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் இது சாதாரண வருஷம் இல்லை. வணக்கம் அன்பு கடக ராசி நேயர்களே, Astro Mithran சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பாசத்துக்கு மறுபெயர் நீங்கள் தான். குடும்பம்னா அப்படியே உருகிடுவீங்க. ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட பயங்கரமாக சந்தோஷப்படுவீங்க. ஒரு சின்ன விஷயம் கூட உங்களை பயங்கரமாக காயப்படுத்திடும். சரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்க போகுது? முதல்ல எல்லாரும் ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கோங்க. ஏன்னா கடந்த ரெண்டரை வருஷமாக உங்களை போட்டு தாளித்து என்னடா வாழ்க்கை இதுன்னு நினைக்க வச்ச அந்த அஷ்டம சனி இருக்கே, அது முடிவுக்கு வந்துடுச்சு. ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் அஷ்டம சனி பாதிப்பில் இருந்து முழுமையாக விடுதலை ஆகுறீங்க. அப்பாடான்னு தோணுதா? மனசு லேசானது மாதிரி இருக்கா? ஆனால் இதில் தான் ஒரு சின்ன ட்விஸ்டே இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் ஒன்லைன் பலன் இதுதான். ஒரு பக்கம் பிரம்மாண்டமான பாக்கியம், இன்னொரு பக்கம் ஒரு சின்ன பிரேக்கு. அதாவது ஒரு பக்கம் சனி பகவான் உங்கள் ஒன்பதாம் வீட்டில் உட்காந்துட்டு உங்களுக்கு பாக்கியத்தை அள்ளி கொடுக்க போகிறார். அதே சமயம் ராகு பகவான் உங்களுக்கு எட்டாம் வீடான அஷ்டமத்தில் உட்காந்துட்டு அங்கங்கே சின்ன சின்ன ஸ்பீட் பிரேக்கை போடுவார். அப்போ யார் ஜெயிக்க போகிறா? சனி பகவானா இல்லை ராகு பகவானா? பாஷாவா ஆண்டனியா? இவங்க ரெண்டு பேருடைய சண்டையில் நமக்கு என்ன கிடைக்கும்? இவங்க ரெண்டு பேரையும் தாண்டி நம்ம சூப்பர் ஹீரோ குரு பகவான் எங்கே இருந்து நம்மளை காப்பாற்ற போகிறார்? இதை பற்றி தெரிஞ்சிக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. வாங்க, அதை பற்றி ஆழமாக துல்லியமாக அலசி ஆராய்ஞ்சிடலாம். விடுதலை விடுதலை, பாக்கியச்சனியின் பிரம்மாண்டம். நண்பர்களே, முதல்ல இந்த வருஷத்தோட பெரிய ஹீரோ யாருன்னு பார்ப்போம். அதுதான் நம்ம சனி பகவான். என்னது சனியா? அவரா ஹீரோ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆமாங்க, ஒருத்தர் இடம் விட்டு இடம் மாறினா அவரோட குணமும் மாறும், பலனும் மாறும். சனி பகவான் கடந்த ரெண்டரை வருஷமா உங்கள் ராசிக்கு எட்டாம் வீடான அஷ்டமத்தில் இருந்தார். அது அவரோட தண்டனை கொடுக்கிற இடம், கஸ்டடி. சனி பகவான் யாரு? போலீஸு. போலீஸ் கஸ்டடி தான் இந்த எட்டாம் வீடு. இது தண்டனைக்குரிய இடம், அதுவும் ரகசிய இடம். அதனால தான் கடகராசிக்காரங்களுக்கு அத்தனை கஷ்டம், அத்தனை போராட்டம், பண முடக்கம், வேலையில் நெருக்கடி, சொந்த பந்தமே எதிரியாக இருப்பாங்க. ஏன் உயிருக்குயிரான காதலியோட, நண்பர்களோட, கட்டிய மனைவியோடவே சண்டை சச்சரவு, வம்பு வழக்கு, பிரிவு முறிவுன்னு ஏற்பட்டு பஞ்சாயத்தில் நடந்திருக்கும். யாரையெல்லாம் நீங்கள் ரொம்ப மதிச்சிங்களோ நம்பினீங்களோ அவங்க எல்லாருமே உங்களை வச்சு வச்சு செஞ்சுருப்பாங்க. கடகராசிக்கு மனைவி ஸ்தானம், நண்பர்கள், கூட்டாளிகளை குறிக்கக்கூடிய ஏழாம் அதிபதியான சனி பகவான் அவர் எட்டாம் இடத்திலே ஆட்சியாக இருந்ததால தான் உங்கள் லைஃப்பில் எல்லாம் தலைகீழாக நடந்துச்சு. ஒரு மனுஷனை தலைகீழாக தொங்க விட்டால் எல்லாம் தலைகீழாக தான் நடக்கும். இது மாற்ற முடியாத விதி. ஸோ இது நடந்து முடிஞ்சது.
ஆனால் இப்போ நடக்க இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முழுசும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்திலே மீன ராசியிலே சஞ்சரிக்கிறார். இதுக்கு பெயர் பாக்கிய சனின்னு பேர். இப்போ என்ன நடக்கும்னு கேளுங்க. அஷ்டம சனியில் நீங்கள் பட்ட அத்தனை கஷ்டம், அசிங்க, அவமானம், தடைகள், பண முடக்கம் எல்லாமே குளிர்காலத்தில் இருக்கிற பனி மாதிரி உருகி ஓடிடும். எனக்கு அதிர்ஷ்டமே இல்லையே, நான் எதை தொட்டாலுமே தப்பாக தான் போகுதேன்னு ஃபீல் பண்ணீங்கல்ல, இனிமே பாருங்க, நீங்கள் தொட்ட காரியம் எல்லாம் தொடங்கும். பாதியிலே நின்று போன காரியங்கள் எல்லாமே தானாகவே நடக்க போகுது. சரி வாங்க, இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்ப்போம். தொழில், வேலை. வேலையில் இருந்த நெருக்கடி, ப்ரெஷர் குறையும். ஒரு ஸ்டக்கான மாதிரி இருந்த ஃபீலிங், அதாவது என்னடா இவ்வளோ உழைக்கிறோம் ஒருத்தர் கூட மதிக்க மாட்டேங்களேன்னு ஒரு விரக்தி இருந்துச்சு இல்லையா, அது சுத்தமாக மாறப்போகுது. உங்கள் தகுதிக்கு ஏற்ற ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, நீங்கள் விரும்பிய இடமாற்றம், இதெல்லாம் தேடி வரும். இது வரைக்கும் உங்களை மட்டம் தட்டி பேசின எல்லாருமே இப்போ உங்களை கூப்பிட்டு பாராட்டு விழாவே பண்ண போகிறாங்க. தந்தை பூர்வீகம். ஒன்பதாம் வீடு அப்பாவை குறிக்கும். அப்பா கூட இருந்த மனக்கசப்பு நீங்கும். அப்பாவோட ஆரோக்கியம் மேம்படும். பூர்வீக சொத்துல பிரச்சனை, அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி கூட ஒரே சண்டை, பத்திரத்தில் பிரச்சனை, வில்லங்க இருக்குன்னு இழுத்துட்டு இருந்த அத்தனை பிரச்சனைகளும் உங்களுக்கு இப்போ சாதகமாக முடியும். பயணம், ஆன்மீகம். எப்படியாவது ஒரு ஃபாரின் ட்ரிப் போகணும், பிள்ளைங்க இருக்கிற வெளிநாட்டுக்கு விசா வரணும்னு நினச்சவங்களுக்கு இந்த சனி பகவான் அதுக்கு பர்மிஷன் கொடுப்பார். புனித யாத்திரை, குலதெய்வம், கோயில் வழிபாடுன்னு மனசு ரொம்ப நிறைவாக இருக்க போறீங்க. சுருக்கமாக சொன்னால் அஷ்டம சனியில் நீங்கள் பட்ட ஒவ்வொரு கஷ்டத்துக்கும், நீங்கள் சிந்திய ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் இந்த பாக்கிய சனி வட்டியும் முதலுமா நன்மையை வாரி வாரி வழங்க போகிறார். இது உறுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் ஸ்பீட் பிரேக்கர் அஷ்டம ராகு, குடும்ப கேது. சரி, நம்ம ஹீரோவை பார்த்தாச்சு, ரொம்ப சந்தோஷம். இப்போ இந்த வருஷம் நாம் ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டிய ஏரியாவுக்கு வருவோம். இது நிழல் கிரகங்களான ராகு கேது. சனி பகவான் கொடுக்குற அந்த பாக்கியத்தை நம்ம முழுசாக அனுபவிக்கணும்னா இவங்க வைக்கிற ஸ்பீட் பிரேக்கரை நம்ம சரியாக ஹேண்டில் பண்ணணும். வருஷம் பூரா ராகு பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் வீடான கும்பத்தில் இருக்கிறார். இதுக்கு அஷ்டம ராகுன்னு பேர். எட்டாம் வீடுங்கிறது திடீர்னு நடக்கக்கூடிய விஷயங்கள், தடைகள், மறைமுக எதிர்ப்புகள், ஆரோக்கிய குறைபாடுகள். ராகுங்கிறது மாய கிரகம். அப்போ இதுக்கு என்ன பலன்? எச்சரிக்கை ஒன்று, ஆரோக்கியம். உடம்புல என்னன்னே தெரியாத சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகும். தூக்கமே வரலை, ஆனால் டாக்டர்கிட்ட போனால் எல்லாம் நார்மல்னு சொல்கிறாங்க. ஒரு மாதிரி சோர்வாகவே இருக்குது. இந்த மாதிரி காரணம் தெரியாத உபாதைகளை ராகு கேது கொடுப்பாங்க. அதனால் ஆரோக்கியத்தில் அசால்ட்டாக இருக்காதீங்க. சின்ன பிரச்சனைனாலும் உடனே கவனிங்க.
எச்சரிக்கை ரெண்டு, வண்டி வாகனம். இது ரொம்ப முக்கியம். எட்டில் ராகு இருக்கும்போது டிரைவிங் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனம் வேணும். ஓவர் ஸ்பீடு உடம்புக்கு ஆகாது. கடகராசிக்காரங்கனாலே வண்டி ஓவராக தான் ஓட்டுவீங்க. அப்படிலாம் இனி ஓட்டப்படாது. கடகராசிக்காரங்க எவ்வளோ ஸ்பீடு ஓட்டினாலும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுவீங்க தான். ஆனால் எட்டில் ராகு இருக்கும்போது ஓவர் ஸ்பீடு வேணாம். அதே மாதிரி நைட் ட்ராவலிங்கே முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துடுங்க. டிரைவிங்கில் இருக்கும்போது ஃபோன் பேசாதீங்க. அதெல்லாம் பரவாயில்லன்னு நினைக்கிற உங்கள் சின்ன அலட்சியம் கூட பெரிய சிக்கலை கொடுக்கும். அவதூறு. எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், மறைவு ஸ்தானம், துர்ஸ்தானம். எனவே உங்களை சுற்றி மறைமுக எதிரிகள் உருவாகலாம். நான் அவங்களுக்கு நல்லது தான் செஞ்சேன், ஆனால் அவங்க என்ன தப்பாக பேசிட்டாங்களேன்னு வருத்தப்படுவீங்க. தேவையில்லாத அவதூறு, வீண் பழிச்சொல்லுக்கு ஆளாகாமல் இருக்க உங்கள் வேலையை மட்டும் நேர்மையாக பாருங்கள். யார்கிட்டையும் உங்கள் ரகசியத்தை சொல்லாதீங்க. அதே சமயம் கேது பகவான் உங்கள் ரெண்டாம் வீடான சிம்மத்தில் இருக்கிறார். இரண்டாம் வீடு எதை குறிக்கும்? பணம், பேச்சு, குடும்பத்தை குறிக்கும். இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடகராசிக்கு நான் சொல்லும் நம்பர் ஒன் அட்வைஸ். கடகராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப பாசமாக இருந்தாலும் கோபம் வந்துட்டா யாரையுமே பார்க்க மாட்டாங்க. சுருக்குன்னு பேசிடுவாங்க. அப்புறம் நீங்களே அதுக்காக வருத்தமும் படுவீங்க. உங்கள் ராசிக்கு ரெண்டில் இருக்கக்கூடிய இந்த கேது உங்கள் பேச்சை இன்னும் கடுமையாக்குவார். நான் ஏன் அப்படி கேட்டேன்னு தெரியாமலே ஒரு வார்த்தை தப்பாக பேசிட்டு அதனால் குடும்ப உறவுகளில் பெரிய விரிசலே உண்டாகிடும். அதனால் நாக்கையும் வாக்கையும் சத்தியமாக அடக்கணும். பேச்சில் நிதானம் கடைபிடிங்க. பணம் இங்கே தான் ட்விஸ்ட்டு. பாக்கியச்சனி உங்களுக்கு பணத்தை கொடுப்பார். ஆனால் ரெண்டில் இருக்கிற கேது கையில் காசு தங்க விட மாட்டார். செலவு மேலே செலவு வந்துகிட்டே இருக்கும். திடீர்னு வண்டி ரிப்பேர் ஆகும், ஃபோன் உடையும், வீட்டில் ஏதாச்சும் பொருள் வாங்க வேண்டி வரும். ஐயையோ, எட்டில் ராகு ரெண்டில் கேது, அப்போது சனி கொடுக்குற பாக்கியத்தை எங்களால் அனுபவிக்கவே முடியாதான்னு பயப்படாதீங்க. இங்கே தான் நம்ம சூப்பர் ஹீரோ குரு பகவான் என்ட்ரி ஆகிறாரு. காப்பாற்றும் கரங்கள், குரு பகவானின் இரண்டு ஆட்டங்கள். ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரு பகவான் ரெண்டு விதமாக உங்களுக்கு உதவ போகிறார். இந்த வருஷத்தை ரெண்டாக பிரிச்சுக்குவோம். First half January to June twenty twenty six, விரய குருவும் ராகுவுக்கு செக்மேட்டும். வருஷத்தோட முதல் பாதியான ஜூன் மாதம் வரைக்கும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் வீடான மிதுனத்தில் இருக்கிறார். பன்னெண்டாம் வீடுங்கிறது விரயஸ்தானம். குரு பன்னெண்டில் வந்தால் செலவு தானே, இதில் என்ன நல்லதுன்னு கேட்குறீங்களா? ஆமாம், செலவு தான். ஆனால் இதுக்கு பேர் சுப விரயம். இதுதான் ரெண்டில் இருக்கிற கேதுவுக்கு நீங்கள் கொடுக்குற பரிகாரம். ரெண்டில் இருக்கிற கேது உங்களை வீண் செலவில் இழுத்து விடுவார். ஆனால் இதை புரிஞ்ச நீங்கள் முந்திக்கிட்டு நல்லதுக்கு செலவு பண்ணுங்க. கல்யாணத்துக்காக, வீடு கட்ட, இடம் வாங்குறதுக்கு, பிள்ளைங்க படிப்பு செலவுக்கு, வெளிநாடு போக, தர்ம காரியங்களுக்கு செலவு பண்ண, இப்படி நீங்கள் நல்லதுக்கு செலவு பண்ணிட்டா கேதுவால் உங்களுக்கு வீண் செலவு வைக்க முடியாது.
அடுத்தது இங்கே தான் மெகா ட்விஸ்டே இருக்குது. பன்னெண்டில் இருக்கிற குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையால் உங்கள் எட்டாம் வீடான அஷ்டமஸ்தானத்தை பார்க்குறார். எட்டாம் வீட்டில் யார் இருக்கா? நம்ம ஸ்பீட் பிரேக்கர் ராகு. மன்னவன் தென்னவன் பொன்னவனான குரு பகவானின் பார்வை ராகு பகவான் மேலே படுறதுனால அஷ்டம ராகுவோட அத்தனை கெடுபலன்களும் ஒரு ஐஸ் கட்டி மாதிரி கரைஞ்சி ஜீரோ ஆகிடும். ராகுவால் வர்றதுக்கு இருந்த திடீர் ஆபத்து, ஆரோக்கிய சிக்கல் எல்லாத்துல இருந்தும் குரு பகவான் உங்களை கவசமாக காப்பாற்றிடுவார். ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக போச்சா? இப்போ செகண்ட் ஹாஃப் பார்க்கலாம். ஜென்ம குருவும் கெட்டி மேளமும். ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து டிசம்பர் மாதம் வரை. இப்போ ஜூன் மாதம் இரண்டாம் தேதி குரு பகவான் உங்கள் ஜென்ம ராசியிலேயே வந்து கடகத்தில் உச்சம் அடைய போகிறார். ஜென்ம குரு பொதுவாக மனசில் கொஞ்சம் குழப்பத்தை கொடுக்கும். எதை செய்யறதுன்னு ஒரு தடுமாற்றம் இருக்கும். உடம்புல வெயிட்டு கூடும். ஆனால் பயப்படாதீங்க, இங்கே தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் அல்டிமேட் ஜாக்பாட் இருக்குது. நான் எப்பவும் சொல்லது தான், குரு எங்கே இருக்கிறாருங்கிறத விட எங்கே பார்க்கறாருங்கிறது தான் முக்கியம். ஜென்மத்தில் உட்கார்ந்துட்டு இருக்கிற குரு நேராக உங்கள் ஏழாம் வீடான களத்திரஸ்தானத்தை பார்க்க போகிறார். இதோட பலன் என்ன? திருமணம், திருமணம், திருமணம். கடகராசியில் கல்யாணத்துக்காக காத்திட்டு இருக்கிற அத்தனை பேருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் செகண்ட் ஹாஃபு கெட்டி மேளம் கொட்டுற காலம். தடைகள் எல்லாம் நீங்கி அருமையான வாழ்க்கை துணை அமையும். குரு பகவான் உங்கள் ஐந்தாம் வீடான புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு இந்த குரு பகவான் அருமையான புத்திர பாக்கியத்தை கொடுக்க போகிறார். குழந்தைகள் மூலயமா நல்ல செய்திகள் வரும். குருவின் ஒன்பதாம் பார்வை, இதுதான் பிரம்மாண்டம். குரு பகவான் உங்கள் ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இப்போ புரியுதா? ஒன்பதாம் வீட்டில் இப்போ யார் இருக்கா? நம்ம ஹீரோ பாக்கிய சனி. சனி பகவானும் பாக்கியத்தை கொடுக்கிறார், குரு பகவானும் அதே பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இதுக்கு பேரு தான் டபுள் டமாக்கா. சனி கொடுக்க நினைச்ச அதிர்ஷ்டத்தை குரு பகவான் பூஸ்டப் பண்ணி டபுள் மடங்காக கொடுப்பார். தொழிலில் அஸ்திர வளர்ச்சி ஏற்பட போகுது. இந்த செகண்ட் ஹாஃப்ல நீங்கள் நினைச்சது எல்லாம் நடக்க போகுது. சரி, இப்போ மொத்தமாக இந்த வருஷத்தை ரேட்டிங் போடுவோம். தொழில் அஷ்டமச்சனி முடிஞ்சதே பெரிய ரிலீஃப் தான். பாக்கியச்சனி குரு பார்வையோடு சேரும்போது கேரியர் ஜெட் வேகத்தில் பறக்கும், கவலையே வேண்டாம். நிதி பணம் வரவு சூப்பராக இருக்கும், ஆனால் செலவு பயங்கரமாக இருக்கும். பட்ஜெட் போடுங்க. சுப விரயம் மட்டுமே உங்களுடைய மந்திரமாக இருக்கட்டும். திருமணம், குடும்பம் செகண்ட் ஹாஃபில் கல்யாணத்துக்கு கோல்டன் பீரியட். குழந்தை பாக்கியம் கன்ஃபார்ம். ஆனால் ரெண்டில் கேது இருக்கிறதுனால பேச்சில் மட்டும் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியம், இது ஒன்று தான் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஏரியா. அஷ்டம ராகு ஜென்ம குரு ரெண்டுமே ஹெல்த்தை பாதிக்கும். ருண ரோக சத்ருஸ்தானமான ஆறாம் அதிபதி உங்கள் ராசியிலே உச்சம் அடைவதால் ஹெல்த்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும். சின்ன பிரச்சனைனாலும் அலட்சியமாக இருக்காதீங்க.
சுருக்கமாக சொன்னால் அன்பு கடகராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் சனி பகவானும் குரு பகவானும் கூட்டு சேர்ந்து உங்களுக்கு பாக்கியத்தையும் குடும்ப சந்தோஷத்தையும் அள்ளி கொடுக்க போகிறாங்க. ராகுவும் கேதுவும் வர்றது உங்களை கஷ்டப்படுத்த இல்லை, பேச்சிலையும் ஆரோக்கியத்திலையும் கவனமாக இருங்கன்னு வார்னிங் கொடுக்க மட்டும்தான். இந்த ரெண்டில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் ராஜ யோகத்தை அனுபவிக்க போகிறது நீங்கள் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் கடகராசி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.